Vijay அரசியல் பெரும்பான்மை மக்களின் ஆதரவை பெறுமா? பெறும். ஆனால் சில விஷயங்களை அவர் மேற்கொள்ள வேண்டும் என்ற கருத்தை முன்வைப்பதற்காக congress கட்சியின் மூத்த தலைவர்களில் ஒருவர் திரு Trichy Velusamy அவர்களை பேசுமாறு அன்போடு அழைக்கிறேன்.
இங்கே திரளாக குழுமியிருக்கிற இந்திய தேசிய சொந்தங்களே, tamil உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கம். Vijay Vijay என்றாலே வெற்றி தானே. சாதாரண பாமரனுக்கு தெரிகிற ரெண்டு செய்தி. ஒன்று, இந்த நிகழ்ச்சியுடைய தலைப்பு. இந்த நாட்டில் ஆயிரம் கட்சிகள் வந்திருக்கிறது. எத்தனையோ கட்சிகள் நேற்று வந்தது, முந்தா நாள் வந்தது, அதற்கு முன்னால் வந்தது, நாளைக்கு வரலாம். ஒரு கட்சி துவங்கி ஒரு மாதத்திற்குள்ளாயே இந்த கட்சி ஆட்சியை பிடிக்குமா பிடிக்காதா என்று ஒரு பட்டிமன்றத்தை எதற்கு எப்போதாவது நடந்திருக்கிறதா? அது மட்டும் வெற்றி அல்ல. இந்த நிகழ்ச்சி எங்கே நடக்க வேண்டும் என்ற அறிவிப்பு வந்தது உங்களுக்கு தெரிகிறதா? அது ஏன் இடம் மாறி இங்கே வந்திருக்கிறது? இந்த கேள்விக்கு நீங்கள் விடையை தேடினாலே Vijay என்கின்ற ஒற்றை சொல் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய உச்சாணியில் இருக்கிறவருடைய அவர்களையே உலுக்கி போட்டிருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளலாம்.
இல்ல, நீங்க தனிப்பட்ட Trichy வேலுசாமியா பேசுறீங்களா இல்ல congress கட்சியின் செய்தி தொடர்பாளரா பேசுறீங்களா?
ஏங்க இப்ப என்னன்னா, நான் பேசி முடிச்சாதான் உங்களுக்கும் புரியும் அவங்களுக்கும் புரியும்.
தெரிஞ்சுக்கலாமா? தெரிஞ்சுக்கலாமா? சரி.
என்ன பேசி முடிச்சிடுறேன், அப்பதான் தெரியும். congress என்பதே சுதந்திரத்திற்காக உலகத்திலேயே உருவாக்கப்பட்ட முதல் கட்சி. இவன் பேசினால் என்னுடைய எதிர்காலமே பாழாகிவிடும் என்கின்ற ஒரு நிலை வந்தாலும் அவன் பேசுவதற்கான போராட்டத்தை யார் செய்கிறானோ அவன் தான் காங்கிரஸ்காரன். இந்த கூட்டம் நடக்க முடியக்கூடாது என்று எவ்வளவு பெரிய சக்தி வந்தாலும் அந்த கூட்டம் நடக்க வேண்டும் என்று சொல்லுவன் தான் உண்மையான காங்கிரஸ்காரனா இருப்பான். நான் உண்மையான congress. சந்தேகம் தெரிந்ததா? இதுல வந்த உடனே நம்முடைய தனியரசு சொன்னது, சினிமாக்காரன் அரசியலுக்கு வரலாமா? முழு நேர அரசியல் இருக்கிறவர்கள் எல்லாம் உத்தமர்கள் போல யாரும் நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. முழு நேர அரசியல் இருக்கிறவர்களும் உத்தமர்கள் இருந்தார்கள், தவறு செய்வர்களும் இருந்தார்கள். திடீரென்று அரசியலுக்கு வந்தவர்கள் தவறு செய்தவர்கள் இருந்தார்கள், தவறே செய்யாமல் உன்னதமான காரியங்களை செய்தவர்கள் இருந்தார்கள். உலக வரலாற்றில் பார்த்தால் உங்களுக்கு புரியும். உலக வரலாற்றிலேயே ஒரு மிக மோசமான சர்வாதிகாரியாக உலகத்தையே மிரட்டியவன் ஹிட்லர். அந்த ஹிட்லர் எழுந்து வருகிற போது அவன் நாட்டில் மட்டுமல்ல, உலகத்தின் எந்த மூலையிலும் அவனை எதிர்த்து பேசுகின்ற தெம்போ திராணியோ ஆண்மையோ முழு நேர அரசியல்வாதி எவனுக்கும் இல்லாமல் இருந்தவன். அந்த நேரத்தில் ஒரு சினிமா நடிகன் தான் அது நகைச்சுவை நடிகன் சார்லி சாப்ளின். அவன்தான் ஹிட்லருடைய முகத்திரையை கிழித்து உலக மக்களுக்கெல்லாம் தன்னம்பிக்கை உருவாக்கி ஹிட்லரை எதிர்ப்பதற்கு தூபம் போட்டவனே அவன்தான். நண்பர்களே, இந்த தமிழ்நாட்டில் உங்களுக்கு தெரிவதற்காக சொல்லுகிறேன், தியாகம் எதை எதையோ பேசுகிறீர்களே. விஸ்வநாத தாஸ் என்று ஒருவன், மதுரைக்கு பக்கத்திலே திருமங்கலம். அவன் சுதந்திர போராட்ட காலத்திலே மிக எளிமையான வறுமையான குடும்பத்தைச் சேர்ந்தவன். அவனுக்கு நடிக்க தெரிந்தது, பாட தெரிந்தது, பாடல் எழுத தெரிந்தது, வசனம் எழுத தெரிந்தது. அது அவ்வளவையும் இந்திய சுதந்திர சுதந்திர போராட்டத்திற்காகவே தன்னை அழித்துக் கொண்டான். ஒரு நாடகம் போடுவான், அந்த நாடகம் முடிந்தவனே கைது செய்வார்கள், சிறைக்கு போவான், திரும்பி வருவான், திரும்பி நாடகம் போடுவான், திரும்பி சிறைக்கு போவான். இப்படி பல முறை போய் கடைசியில் சென்னையில் மேடையிலே பாடுகிற போதே மேடையிலேயே செத்து போனான். அவன் எளிமையான பாமரனுக்கு புரிகிற ஒரு பாடல் ரெண்டு வரியும் விட்டு சொல்கிறேன். அவன் பாடியதுதான், கொக்கு பறக்குது வெள்ளை கொக்கு பறக்குது, கொக்கு வெள்ளை கொக்கு, நம்மை கொல்ல வந்த கொக்கு. இப்படி பெரிய தலைவர்களும் சொல்லாத ஒன்றை ஒரு நடிகன் தான் சொன்னார். நான் திமிரோடு சொல்லுவேன், இன்றைக்கும் தமிழகத்தில் தேசிய உணர்வு பட்டு போகாமல் இருக்கிறது என்று சொன்னால், நான் மறக்க முடியாத, யாரும் மறக்க கூடாத, மறைக்கவும் கூடாத ஒரு ஆளுமை, ஒரு சினிமா நடிகர் சிவாஜி கணேசன் தான். அவர் நடித்த வீரபாண்டிய கட்டபொம்மன், அவர் நடித்த கப்பலோட்டிய தமிழன், அதுதான் இன்றைய இளைஞர்களை கூட தேசியத்தின்பால் ஈர்த்திருப்பதற்கு காரணமாக இருந்தது. அவர் ஒரு படத்திலே ஒரு பாட்டு வரும், இன்குலாப் ஜிந்தாபாத், இந்துஸ்தான் ஜிந்தாபாத். அந்த பாடல் வரி வருகிற போது அவருடைய முகபாவனைகள் இருக்கிற போது அந்த வயதிலேயே என்னை அறியாமலே எனக்கும் ஒரு யானையை போல பலம் வந்து எழுந்திருக்கிறேன். நடிப்பு என்பது சாதாரணமானதல்ல, அதை எப்படி பயன்படுத்துகிறோம் என்பதுதான். நடிகனாக வந்திரவன் நாடாளலாமா என்று கேட்கிறார்களே, நான் கேட்கிறேன், முழு நேர அரசியலுக்கு வருகிற போது மாற்று வேட்டி சட்டை கூட இல்லாதவன் அதற்கு பின்னாலே ஆட்சி அதிகாரத்துக்கு வந்து உலக கோடீஸ்வரனாக ஆவதை நாம் பார்க்கவில்லையா? நீண்ட காலம் அரசியல் இருந்தவன் மட்டும்தான் என்றால் அதிலே கொள்ளையடிப்பவனும் நாட்டு மக்களுடைய சொத்துக்களை சூறையாடுகிறவனும் அவனை ஏற்றுக்கொள்ள முடியுமா? உங்களுக்கு ஒரு சமீபத்திய உதாரணத்தை சொல்கிறேன். நான்கு நாட்களுக்கு முன்னாலே வெள்ளம் வந்தது. சாத்தனூர் அணையிலே வெள்ளத்தை திறந்து விட்டார்கள். தென்பெண்ணை ஆற்றிலே தண்ணீர் வந்தது. அந்த தண்ணீர் வந்தவுடனேயே ஒரு பாலமே கரைந்து போனது. பாலத்தின் கட்டியது விலை பதினாறு கோடி ரூபாய். கட்டி முடிக்கப்பட்டு திறந்து மூன்று மாதம் ஆகவில்லை.
உங்கள் நினைவுக்காக சொல்கிறேன், சாத்தனூர் அணையை கட்டுகிற போது, தலைவர் காமராஜ் கட்டுகிற போது மொத்த செலவே நான்கு கோடி தான். அந்த வெள்ளம் வந்து அடித்து போன அந்த பாலம் கரைந்து போனது, அது பதினாறு கோடி. அவன் என்ன திடீரென்று Vijay அரசியலுக்கு வந்ததை போல வந்தவன் கட்டியதா? திடீரென்று வருகிறானா, நீண்ட காலம் இருக்கிறானா என்பதல்ல, அவன் எப்படி செய்ய போகிறான், எதை செய்ய போகிறான், அவன் யோக்கியமானவனா என்பதுதான்.
சரி, அவருடைய அவருடைய அரசியல் எல்லாமே திமுகவை எதிர்த்து தான் இருக்கு. ஒரு congress செய்தி தொடர்பாளரா அந்த திமுக எதிர்ப்பை எப்படி பாக்குறீங்க?
இப்பதான் சரியான கேள்விக்கு வந்திருக்கேன்னு நினைக்கிறேன். தன்னெஞ்சறிவது பொய்யற்க, பொய்த்த பின் தன்னெஞ்சே தன்னை சுடும். என்னுடைய அரசியல் வாழ்க்கையிலேயே என்னுடைய குற்றத்தை நீங்கள் சொன்னாலும் உங்களை நான் ஆதரிக்க தயார். என் கட்சிக்குள்ளேயே தவறு செய்தால் நான் முதலே சொன்னதை போல தெய்வமாக நினைத்த தலைவர் காமராஜரவே நான் கேள்வி கேட்டு தான் வளர்ந்திருக்கிறேன். யாரையும் நான் ஏற்றுக்கொண்டதில்லை. சினிமாவை பற்றி சொன்னார், தனியரசு ஒன்றை சொன்னார். உலகத்திலேயே மிகப்பெரிய தமிழனுடைய மான மரியாதை உயர்த்தி காட்டியவன் பிரபாகரன் என்று சொன்னார். அவருக்கு ஒன்று தெரியுமா? அந்த பிரபாகரன் கொடுத்த ஒரு அறிக்கை, ஒரு பேட்டியில் அவர் சொன்னார், என்னுடைய இளமை காலத்தில் முதன் முதலாக எனக்கு சுதந்திர உணர்வை உருவாக்குவதற்கு காரணமே ஒரு திரைப்படம் தான், அதுதான் வீரபாண்டிய கட்டபொம்மன் படம்.
அந்த இடத்துல ஒரு சந்தேகம், சிவாஜி அவர்களை முன்னிறுத்துறீங்க, அவர் வீரபாண்டிய கட்டபொம்மனாகவோ இல்ல வஉசியாகவோ பல சுதந்திர வேட்கையை நமக்குள்ள விதைத்தவர். அப்படி Vijay எத்தனை படங்கள்ல கருத்தியலா நடிச்சு அந்த ஒரு கருத்தியல் வேட்கையை மக்களுக்கு விதைச்சிருக்கிறார் அப்படின்னு கேட்கிறாங்க.
நான் முன்னால சொன்னேன்ல, யோக்கியனை போல அரசியலுக்கு வந்து இன்னைக்கு உலக கோடீஸ்வரனாக வந்திருக்கிறார்களே, அவர்களை பற்றி ஏதாவது கேள்வி கேட்டீங்களா? எனக்கு தெரியும். நான் ஒன்றை சொல்லிக் கொள்வேன், திமிரோடு சொல்லிக் கொள்வேன். நான் ஒரு ஆட்சியை கவிழ்த்திருக்கிறேன். அரசியலை விட்டு ஓடி போகிறேன் என்று சொன்னவரை நிறுத்தி வைத்து முதலமைச்சராக ஆட்சிக்கு பார்த்திருக்கிறேன். கடந்த ஐம்பது ஆண்டு கால அரசியல் வரலாற்றில் தமிழகத்தில் நான் இல்லாத ஒரு அரசியல் மாற்றமே வந்ததில்லை. நான் பல பேர் எம்எல்ஏ உருவாக்கி இருக்கிறேன், எம்பியாக உருவாக்கி இருக்கிறேன், அமைச்சராக ஆக்கியிருக்கிறேன், மத்திய அமைச்சராக இருக்கிறேன். நான் இன்னும் பஞ்சாயத்து போர்டு மெம்பராக கூட வரவில்லை. அந்த வகையில் நான் தான் உண்மையான காந்திய பக்தன். சுதந்திர போராட்டத்துடைய தலைமை தாங்கினாலும் காந்தி எந்த பதவிக்கு வரல. நான் ஒரு முறை தேர்தல் நின்றேன், இங்க இருக்க மூத்தவர்களுக்கு தெரியும். நான் அப்போது பேசுகிற போதே சொன்னேன், எனக்கு வாக்களித்து நீங்கள் வெற்றியடை செய்தால் நாட்டுக்கு லாபம், என்னை தோல்வியடை செய்தால் என் வீட்டுக்கு லாபம். அந்த வசனம் விஜய்க்கும் பொருந்தும். நான் Vijay அவர்களுக்கு நான் சொல்லுகின்ற அனுபவ ரீதியாக சொல்வது, கட்சி அமைப்பை அந்த கரையை பலமாக உருவாக்குவதில் கவனம் செலுத்தினால் உங்களுக்கு பின்னாலே இருக்கக்கூடிய இந்த கூட்டம் மிகப்பெரிய அளவுக்கு தமிழ்நாட்டுக்கு பயன்படுகின்ற கூட்டமாக இருக்கும். அந்த கரை சரியாக இல்லாவிட்டால் அது வேறு விதமாக போய்விடும். நான் இதை புரியாதவன் அல்ல. எவ்வளவு பேர் இருக்காங்க, நாளைக்கு ஜெயிக்கிறாங்களோ இல்லையோ. எனக்கு பேத்தி இருக்கா, ஒரு சின்ன வயசு, சென்னையிலே பையன் இருக்கான், அவ செகண்ட் கிளாஸ் தான் படிக்கிறா. இருபது நாளைக்கு முன்னால போற போது திடீர்னு வந்து தாத்தா தாத்தான்னு கட்டி பிடிச்சோடனே, ஆகா பாசத்தோடு புள்ள பிடிக்குதுன்னு நினைச்சேன். தாத்தா நீ அரசியல் தலைவர் இல்ல? ஆமா ஆமா. அப்ப எல்லாரும் உனக்கு தெரியும்ல? தெரியுமா? அப்ப என்ன நீ Vijay கிட்ட கூட்டு போ தாத்தா. எனக்கு ஒன்றும் புரியல. ஐந்து ஆறு வயது பெண். அப்புறம் வந்து என் பேரன் அதை விட மூத்தவன் வயசு, அவன்கிட்ட விட்டு என்னடா அது உங்க மாமன் பொண்ணு இது மாதிரி விஜய பார்க்கணும்னு. அதுவா தாத்தா, நம்ம வீட்டில் இருக்கிற நாங்க எல்லாருமே Vijay ரசிகர்கள், அதனால தான் அதுவும் கேக்குது. எனக்கே தெரியல, என் வீட்டில் இருக்கிற என் பேரன் பேத்திகள்லாம் ரசிகரா இருக்கு. இவர்களை எப்படி இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு பயன்படுத்துகின்ற வகையிலே கொண்டு செல்வது என்பதுதான். ஆகவே Vijay கையில் ஒரு மகத்தான சக்தி கிடைத்திருக்கிறது. அந்த சக்தியை அவர் செதுக்கி வெறும் கல்லை சிற்பி தெய்வமாக மாற்றுகிறான். வெறும் மரத்தை தச்சன் அழகான குதிரையாக யானையாக வடிவெடுக்கிறான். அதை போல இந்த அற்புதமான இந்த இளைஞர் கூட்டத்தை Vijay என்கின்ற அந்த இளைஞர் சரியாக பயன்படுத்தினால் அவருக்கு மட்டுமல்ல தமிழ்நாட்டுக்கு நல்லது. அதை பயன்படுத்த தவறினால் அவர் தமிழ்நாட்டுக்கு செய்கிற துரோகமாக மாறிவிடும். அவர் அரசியலுக்கு வந்து பணம் சம்பாதிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு வறுமையான குடும்பத்தில் இருந்தவர், இளம் வயதில் அவர் பசியை, வேதனையை, பட்டினியை அனுபவித்தவர். இன்றைக்கு இந்தியாவிலேயே, தமிழ்நாட்டில் மட்டுமல்ல இந்தியாவிலேயே கலைத்துறையில் உண்மையான சூப்பர் ஸ்டார் அவர்தான். அவ்வளவு அவ்வளவு வருமானத்தை விட்டுவிட்டு பணம் தான் அவருடைய குறிக்கோள் என்றால் சினிமாவே போதும். அதை விட்டுவிட்டு வருகிறார் என்றால் அதில் சலிப்பு ஏற்பட்டு தன்னை ஆதரித்த இந்த மக்களுக்கு எதையாவது செய்ய வேண்டும் என்கின்ற நினைப்பில் தான் வருகிறார். அந்த எண்ணம் வாழ வளர நான் அவரை ஆதரிக்கிறேன். எனக்கு பின்னாலே அவர்கள் வருவார்கள், பேசுவார்கள். நான் மீண்டும் வருவேன், மீண்டும் மீண்டும் வருவேன், உங்களுக்கு பதில் தருவேன் என்பதை சொல்லி அமர்கிறேன். வணக்கம்.